Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா சில்வர் காயின் சேவிங்ஸ் வீடியோவும் சில்வரை பத்தின ஒரு சில டீட்டெயில்ஸுமே வந்து இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மோஸ்ட்லி வந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேர் நம்ம சேனல் இப்போ புதுசாக வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த வீடியோ பத்தி டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் கேட்டுட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அக்கா சில்வர் எப்படி பார்த்து வாங்கணும் என்று ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களுக்காகவும் இதுல பதில் நம்ம சொல்லிடலாம். எல்லாருக்குமே வந்து ஒரு சில டவுட் வந்து இருக்குங்க, சில்வர் சம்பந்தப்பட்ட டவுட் இருக்கும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பாக்குறப்பவே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணீங்களோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க கரெக்டா போய் நீங்க வாங்கலாம். அந்த அளவுக்கு வந்து இதுல வந்து நான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சில்வர் காயின்ஸ் வந்து எப்பொழுதுமே வந்து சேவிங்ஸ் பண்றது எனக்கு தெரிஞ்சு வந்து நல்லது. ஏன்னா நம்மலாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அம்மா காலத்துலலாம் இருக்கும்போதும் சரி, இப்போ நடுவுல கூட பார்த்தீங்கன்னா நம்மளே கூட வந்து சில்வரை வந்து நிறைய பேர் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. சில்வர்ல சேவிங்ஸ் பண்ணா நமக்கு லாபம் இல்லை அப்படின்றத ஒரு சிலர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், சில்வரை வந்து சேவ் பண்ணாம விட்டுடுவோம். ஆனா நம்ம சேனல்ல வந்து எப்போதுமே நான் ரெகுலரா என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்க சில்வர் காயின்ஸுமே ஒரு பத்து கிராம் அஞ்சு கிராமா வாங்கி வாங்கி சேவ் பண்ணுங்க. இப்போ நீங்க கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க அப்படின்னா சில்வருமே ஒரு அஞ்சு கிராமாவது வாங்கிட்டு வந்து ரெண்டுமே சமமா சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பெல்லாம் கோல்டு வீடியோஸ் போடும் பொழுதெல்லாம் வந்து இந்த வீடியோ இது கண்டிப்பா வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். நம்ம சேனல்லையே இருக்கு ப்ரூஃப், நீங்க போய் பாருங்க. ஏன் நான் அதை சொல்றேன் அப்படின்னா, நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன் எப்பொழுதுமே. இப்போ ஒரு கோல்டு காயின் வாங்க போறேன் அப்படின்னா ஒரு அஞ்சு கிராமாவது வந்து ஒரு சில்வர் பாராவது சில்வர் காயினாவது வாங்கிட்டு வந்து நான் வச்சிருவேன். ஏன்னா எப்போதுமே வந்து இப்போ ஒரு விஷயம் நம்ம பண்றோம் அப்படின்னா நம்ம ஸ்பிட் பண்ணி ஸ்பிட் பண்ணி நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து வீணா போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அதுக்காக தான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு நம்ம சேனல்ல எப்பொழுதுமே ரெகுலரா வந்து இதை பத்தி நான் அவேர்னஸ் நான் கொடுத்துட்டே இருந்தேன். அப்பெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய வந்து ஆர்னமெண்ட்ஸ் வாங்குவோம். ஆர்னமெண்ட்ஸா கூட என்ன வாங்குவோம் அப்படின்னா நம்ம பூஜை ஐட்டம்ஸ் தான் வாங்குவோம். இப்போ வந்து நம்ம பூஜை அறையில வைக்கிறதுக்கு விளக்கு, அது போல வந்து இந்த குட்டி குட்டி ஸ்டாச்சூஸ் எல்லாம் வந்து நம்ம வாங்குவோம். பூஜைக்கு சம்பந்தப்பட்ட பொருட்கள் தான் வந்து அப்பெல்லாம் வாங்குவோம். ஆனா நம்மளுக்கு பாரை பத்தினும் காயின் பத்தியும் எந்த ஒரு அவேர்னஸுமே இருக்கவே இருக்காது. இப்பதான் சில்வருடைய ரேட்டு ஏற ஏற தான் வந்து நிறைய பேருக்கு வந்து இதோடைய அவேர்னஸுமே தெரிய வருது. நம்ம சேனலை நான் இப்போ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் நிறைய பேர் வந்து, அக்கா உங்க சேனல்ல தான்க்கா நான் பார்த்திருக்கேன், பாரெல்லாம் வந்து இப்படியெல்லாம் வாங்கி சேவ் பண்ணலாம் அப்படின்றது உங்க சேனல்ல பார்த்துட்டு தான்க்கா நான் இப்போ சேவ் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்க ஆர்னமெண்ட்ஸா வாங்கும்போது அதுக்கு மேக்கிங் சார்ஜ்ன்றது வந்து ஜாஸ்தி கொடுத்து வாங்குவீங்க. அது அந்த ஜுவல்லா வாங்கும்போது வந்து உங்களுக்கு வந்து வேல்யூடு வந்து கம்மியா தான் இருக்கும். ஏதோ வந்து டிடெக்ட் பண்ணி தான் வந்து எடுப்பாங்க. ச வெள்ளி ச வெள்ளியை பொறுத்த வரையுமே அப்படிதான். வெள்ளி சாமான்கள் ஏதாவது வந்து பர்ச்சேஸ் பண்ணோம்னா அப்படிதான். அதுவே நீங்க வந்து காயினாவோ பாராவோ வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இதுக்குமே வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. ஆனா வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு லாபம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ நீங்க நீங்க வந்து கோல்டு வாங்கவே முடியாது, என்கிட்ட கோல்டுக்கு வேண்டிய அமௌண்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சில்வர் காயினை கண்டிப்பா வாங்கலாம். ஏன்னா சில்வர் வந்து வாங்குற பட்சத்துல தான் அப்பெல்லாம் இருந்தது. நான் எப்போ சொல்லிட்டு இருந்தேனோ அப்பெல்லாம் இருந்தது. அப்போதே என்னோட கூட வந்து டிராவல் பண்ணவங்க வாங்கி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டா இருந்திருக்கும். ஆனா ஒரு சிலர் வாங்கலை அப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்து நான் அப்பயே சொன்னேன், கண்டிப்பா வந்து டூ ஃபிஃப்டிக்கு மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னேன். ஆனா நீங்க வந்து யாருமே வந்து அதை பத்தினது வந்து மைண்ட்ல ஏத்துக்கல. அவ்வளோ ருபீஸ்க்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சில்வரை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே வந்து நீங்கள் வாங்கி சேவ் பண்ணுறது நல்லது அப்படின்றத தான் நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து எதில் ஒன்று வந்து நம்ம கரெக்டாக பண்ணுறோமோ கண்டிப்பாக வந்து அதில் வந்து நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இப்போ வாங்கிட்டு உடனே நீங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் வந்து எந்த ஒரு கோல்டு காயினுக்கும் சரி சில்வர் காயினுக்கும் கண்டிப்பாக கிடைக்காது. லாங் பீரியட்ல நான் சொல்றது, இப்போ நான் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னா, இப்போ நான் ஒரு கிலோ த வெள்ளி நான் வாங்கி வச்சிருக்கேன், இப்போ நான் என்கிட்ட இருக்கு கைவசமா ஒரு கிலோ வெள்ளி நான் வச்சிருக்கேன். அந்த வெள்ளியை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு லாங் பீரியட்ல வந்து இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் ருபீஸ்க்கெல்லாம் போயிடுச்சு அப்படின்னும் போது நான் செல்லும் போது நான் வந்து அதை வந்து சேல் பண்ணும்போது நல்லாவே வந்து பெனிஃபிட் வந்து நான் எடுப்பேன். அதாவது வந்து எனக்கு மேக்கிங் சார்ஜுக்கு நான் கொடுத்துருந்த அமௌண்ட்டு அதுக்கெல்லாம் சேர்த்து வந்து ஒரு நல்ல வந்து ப்ராஃபிட் வந்து எனக்கு கிடைக்கும். அதுக்காக நான் இப்பொழுதுமே என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இது வரையுமே வந்து நான் சில்வர் கூட சேவ் பண்ணலை அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்கு அடுத்ததை மிஸ் பண்ணாதீங்க. இல்லையா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க, நான் என்னென்னத்துலலாம் சேவ் பண்றேன் அப்படின்றதும் நீங்க வந்து உங்ககிட்ட இருக்குக்கா நீங்க சேவ் பண்றீங்க அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பா வந்து நானுமே வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவ தான். ஆனா என்கிட்ட இருக்கிறத வந்து கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு சேவ் பண்ணிட்டு இருக்கேன், அது மட்டும் தான். அந்த மாதிரி நீங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டு நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சேவ் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இது நிச்சயமான உண்மையை நான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். கண்டிப்பா வந்து சைனா பாருங்க, நம்ம சைனாவே பா எல்லாருமே உலக நாடுகளை வியர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நாடு தான் சைனா. அவங்க அவங்கள எதுலெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்களோ அது கண்டிப்பா ஒரு நல்லதுக்கு தான். அதனால அவங்களே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு கூட நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். சைனா வந்து இப்ப பாத்தீங்க அப்படின்னா டன்னு டன்னா வந்து கோல்டுமே சரி சில்வருமே சரி வந்து சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சேவ் பண்ணியும் வச்சிருக்காங்க, இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அமெரிக்காவே அவங்கள பார்த்து வியர்ந்த ஒரு நாடு சைனா. அப்ப சைனா நம்ம ஒரு விஷயம் பண்ணுது அப்படின்னா அது கண்டிப்பா வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை நோக்கி போகுது. ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுவாங்க, எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றதே வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்கள பார்த்து கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுல இதுல ரேட்டு ஏறப்போகுது அப்படின்றது கண்டிப்பா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல வந்து நல்ல பெனிஃபிட் நமக்கு இருக்கும். நம்ம குழந்தைங்களுடைய எதிர்காலம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நம்மளுடைய ஏஜ்டு ஆன காலத்துல கூட நம்மளுக்குமே வந்து நல்ல ஃபியூச்சரும் நல்ல பிரைட்டான ஒரு லைஃபுமே நமக்கு வந்து இருக்கும் எப்பொழுதுமே. அதை தான் நான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். அதனால வந்து இனிமே வந்து தாமதப்படுத்தாதீங்க. அக்கா என்னால் ஃபைவ் கிராம்ஸ் வாங்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக வாங்குங்க, தப்பே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு பாருங்க சில்வருடைய ரேட்டு வந்து எவ்வளோ போயிடுச்சு, இரநூறுபா தாண்டி போயிடுச்சு இல்லையா? கண்டிப்பாக இதுக்கு அடுத்ததுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரேக் இருக்கு. ஆனால் இது இதுதான் அப்படிதான் இருக்குமா அப்படின்னா இது அப்படியே கம்மியாகுமானு கண்டிப்பாக கம்மியாகாது. கண்டிப்பாக கோல்டு எப்படி ஏறுதோ அதே மாதிரி சில்வருமே வந்து ஏறிக்கிட்டே தான் போகுமே தவிர எங்கேயுமே வந்து ட்ராப் ஆகவே ஆகாது. எப்பொழுதுமே ஹைல தான் போயிட்டே இருக்கும். அதனால ஒரு பத்து கிராமோ அஞ்சு கிராமோ வாங்கி வைங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சில்வர் பாரு சில்வர் காயின்ஸ் வந்து எப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. சில்வர் பாரும் சில்வர் காயினும் எப்படிக்கா வாங்கலாம், அது எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க இல்லைங்களா? அந்த சிஸ்டருக்கு இதில் நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு நூறு கிராம் பாரு இப்போ இன்னைக்கு ரேட்டுக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் வாங்குறப்போ வந்து சில்வருடைய ரேட்டு கம்மியாக இருக்கிறச்ச நான் வாங்கினேன் இந்த நூறு கிராம். அப்பயுமே ஒரு வீடியோவும் போட்டிருப்பேன். ஆனால் அப்பொழுதுமே வந்து என்னை பார்த்து சேவ் பண்ணியிருந்தவங்க கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். இந்த சில்வர் காயின் இப்போ சில்வர் பார் நான் இப்போ வாங்கியிருக்கேன், இப்போ நூறு கிராம் வாங்கியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நூறு கிராம் இருக்கா அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்கள். ஏன்னா ஒரு சில பார்லாம் வந்து எப்படின்னா அந்த நூறு கிராம்னா வந்து ரவுண்டாகவே இருக்காது, கம்மியாக இருக்கும். அதாவது மில்லி கிராம்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி வாங்க வாங்கணும் அப்படின்னா நமக்கு லாபம் கிடையாது, அது அவங்களுக்கு தான் வந்து பெனிஃபிட்டாகவே இருக்கும். ஏன்னா நான் உங்களுக்கு இவ்வளோ வந்து அதை வந்து க உங்களுக்கு கம்மி பண்ணுறேன், உங்களுக்கு இவ்வளோ வந்து அதை கழிச்சு தான் போட்டிருக்கேன்லாம் சொல்லுவாங்க. வேண்டாம், நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நூறு கிராம் அப்படின்னா அந்த நூறு கிராம் வந்து பாருடைய எடை வந்து கிராம்ஸ் இருக்கான்றதை பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைன் சில்வர், அதாவது வந்து ட்ரிபிள் நைன் சில்வர்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம வந்து கோல்டு காயினில் வந்து பியூரிட்டி இருக்கோ அந்த மாதிரி வந்து இதோடைய பியூரிட்டி வந்து ஃபைன் சில்வர் ட்ரிபிள் நைன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இங்கேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்க. ஏன்னா இந்த பார்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையான பார் இருக்குது. ஒன்று வந்து இந்த மாதிரி ஒரு பார் கொடுப்பாங்க, இன்னொன்று வந்து ரா மெட்டீரியல் சொல்லிட்டு ஒரு பார் வரும். நீங்கள் இந்த மாதிரி பார் வாங்கி எனக்கு தெரிஞ்சு சேல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வாங்கும்போது கரெக்டாக என்ன பார்க்கணும், கிராம்ஸ் கரெக்டாக இருக்கா. ஹண்ட்ரட் கிராம்னா ஹண்ட்ரட் கிராமுக்கு மேலே ஒரு மில்லி கிராம்ஸ் கூட அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அதுக்கு கீழே இருக்குதான்றதை வந்து நீங்கள், ஏன்னா அந்த கீழே இருந்தாலுமே கம்மியாக இருந்தாலுமே அந்த நூறு கிராமுக்கு வேண்டிய அமௌண்ட்டை தான் அந்த இடத்துல நீங்கள் கொடுக்க போறீங்க. அதனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எடை போட்டு அதை செக் பண்ணி வாங்கிக்கிங்க. அதே போல் நீங்கள் வந்து ட்ரிபிள் நைனாக இருக்கா, ஃபைன் சில்வராக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ரா மெ ரா மெட்டீரியல் பாரும் ஒன்று இருக்குது. அதே போல் இது வந்து ஷைனிங் மெட்டீரியல் பாரும் இருக்குது. இதையும் பார்த்து நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கிங்க. இது வந்து நான் வாங்குறப்ப வந்து ரேட்டு வந்து கம்மியாக தான் இருந்தது. இதுவே இப்போ போய் வாங்க போனீங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக தான் வரும். அதனால நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, உங்ககிட்ட பணம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை பிரித்து பிரித்து சேவ் பண்ண பார்த்துக்குங்க. அதுக்கடுத்தது இன்னொன்று என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு பார் வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஷாப்பில் எப்படி கொடுக்குறாங்களோ, இப்போ கிட்டத்தட்ட வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலேயே எனக்கு ஆகுது. அதாவது வந்து இது வந்து ரெண்டாவது வருஷமும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் வாங்கினது வந்து இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் இந்த பார் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அப்படியே அந்த ஷைனிங் குறையாம அந்த கலர் மாறாம அப்படியே இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி தான் வந்து நம்ம வைக்கணும். ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு கவர் இருக்கு இல்லையா, அவங்களே வந்து கவரில் பேக் பண்ணி தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கல அப்படின்னா இது வந்து ஏதாவது வந்து மீஷோலலாம் வந்து இந்த மாதிரி வந்து இந்த ஜிப்லாக் கவர் அப்படின்னு போட்டிங்கன்னாவே வரும். அந்த மாதிரி கவர் வாங்கி கூட நீங்கள் இந்த மாதிரி அழகாக வந்து உங்களுடைய காயின்ஸு பார்ஸ் எல்லாம் வந்து சேவ் பண்ணி வைக்கலாம். இப்போ இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து காயின்ஸு பார் தான் நான் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து குட்டி குட்டி இந்த என்னால் அக்கா இவ்வளோ பெருசெல்லாம் வாங்கவே முடியாதுக்கா, என்னால் இந்த மாதிரி தான் வாங்க முடியும், இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களாக தான் என்னால் வாங்க முடியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் கிராம்ஸு டூ கிராம்ஸ் உள்ள ஒரு காயின்ஸு தான் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி காயின்ஸாக கூட உங்ககிட்ட சி அமௌண்ட்டு கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இதுக்கு எவ்வளோ மேக்கிங் சார்ஜ் ஜிஆர்டி பொறுத்த வரையும் போடுவாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வந்து நைன்லேருந்து டென்னுக்குள்ளே போடுவாங்க. நீங்கள் பார்கிங் பண்ணீங்க அப்படின்னா எயிட் ருபீஸ் கூட போடுவாங்க. அதாவது ஒரு ஒரு ஷாப்பை பொறுத்து வந்து டிஃபர் ஆகும் ரேட்டு வந்து. அதனால நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா உங்களுக்கு ஷாப்பு பொறுத்து எங்கே மேக்கிங் சார்ஜ் வந்து கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அரை கிராம்ல இருந்து கூட காயின்ஸ் வந்து இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து இப்போ எனக்கு சில்லறை இருந்தது அப்படின்னா அதையுமே வந்து நான் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து அரை கிராம் காயினாக கூட வாங்கி வந்து சேவ் பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா ஏதாவது பூஜை பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும், இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்குமே யூஸ் ஆகும். அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். நீங்கள் வந்து காயின்ஸாக சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து அரை கிராமு ஒரு கிராமு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஒரு கிராமு. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோட்டெக்ஸ் போட்ட மாதிரி காயின்ஸ்லாம் வந்து அரை கிராம்லேயுமே உங்களுக்கு வந்து கிடைக்கிது. இந்த மாதிரி நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அதை தான் சொல்லுவேன். இது பாருங்க, எத்தனை வருஷம், ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது, ஆனால் எதுவுமே எந்த காயினுமே வந்து எனக்கு டல்லாவும் ஆகலை, ஷைனிங்கும் குறையல. ஏன்னா இந்த மாதிரி நான் பேக் பண்ணி வைக்கிறதுனால அது கரெக்டாக இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து இந்த சில்வர் காயின்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நிறைய கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த மாதிரி பாக்ஸில் கூட நீங்கள் வந்து அழகாகவே வந்து சூஸ் பண்ணி வைக்கலாம். இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து இந்த ஷாப்பிங் போறீங்கன்னா போறீங்க அப்படின்னா இந்த பத்து ரூபாய் கடைலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஷாப்பில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னும் போது அதில் வச்சு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிக்கிங்க, தூக்கி போட்டுறாதீங்க. இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதில் வந்து பத்து பத்து கிராமா, இப்போ பாருங்க நான் வந்து கடைக்கு போகிறப்பெல்லாம் பத்து பத்து கிராமா நான் வாங்குவேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி தான் வந்து டென் டென் கிராம்ஸாக நான் வாங்கிட்டு வந்து சேவ் பண்ணி எப்பொழுதுமே வச்சுட்டே இருப்பேன். இன்னைக்கு வந்து இதோடைய மதிப்புடைய ரேட்டு வந்து இப்போ பத்து கிராமே அவ்வளோ ரேட்டுக்கு போகுது. இன்னைக்கு ரேட்டுக்கு பார்க்க போனால் பத்து கிராமே அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து நம்ம வந்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அதனால நான் முன்னாடி சொல்லும் போதே நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வந்து எப்பொழுதுமே இருக்கும். அதே போல் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி கிராம்ஸு, இருபத்தஞ்சி கிராம்ஸு இந்த மாதிரியெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃபுல்லாகவே வந்து நான் ஜிஆர்டியில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த ரெண்டு காயின் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்ரீகுமரனில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதுவுமே வந்து ட்ரிபிள் நைன் அப்படின்றது தான் போட்டிருந்தது. ஸ்ரீகுமரனில் வந்து எவ்வளோ மேக்கிங் சார்ஜ் போட்டாங்க அப்படின்னா எனக்கு வந்து அங்கே ஏழு ரூபாய் போட்டாங்க. அதாவது ஜிஆர்டியை வந்து ஜிஆர்டியை கம்பேர் பண்ண பார்த்தா இதுக்கு வந்து ஏழு ரூபாய் தான் அங்கே இருந்தது. அதனால வந்து அப்போ காயின் இங்கே இல்லைன்ற பட்சத்தில் அங்கே போகும்போது மேக்கிங் சார்ஜும் கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால ஸ்ரீகுமரனில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதனால மேக்கிங் சார்ஜ் எங்கே வந்து கம்மியாக இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து வாங்கிக்கிங்க. ஐம்பது கிராமுக்கு வந்து காயின் வாங்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுவுமே வந்து ஒரு கவர் பண்ணி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சேஃப்டியாகவும் உங்களோட காயின் வந்து கருத்து போகாமல் எப்பொழுதுமே வந்து பாதுகாப்பாக வைக்கலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் இதில் சொன்ன மாதிரி தான் கிராம்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபமாக இருக்கும். எப்பொழுதுமே வீண் போகவே போகாது. அதனால சில்வரை பொறுத்த வரையும் எனக்கு லாபம் இல்லை, அதனால நான் வாங்க வேண்டிய எனக்கு தேவை இல்லைன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக தேவைகள் அதிகமாக இருக்குது. அதாவது வந்து இ வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து இப்போ நிறையவே வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக நமக்குமே சில்வர் வந்து பத்தாது. ஏன்னா சில்வர் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் நம்மளுடைய கைவசமே இப்போ இருக்குது. அதனால சில்வருடைய தேவைகள் அதிகரிக்கும். கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணாதீங்க. சில்வரை வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்மளால முடியல அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறதுல எந்த ஒரு லாபமும் கிடையாது. சொல்லும் போதே வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். யார்கிட்டலாம் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சேவிங்ஸ் காசை வந்து பிரித்து பிரித்து இந்த மாதிரி வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது வேற என்ன உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனலில் கேட்டிங்க அப்படின்னாலும் நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். ஏன்னா இதுதான் உங்களுக்கு இந்த வீடியோ பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். நான் கண்டிப்பாக சொல்லிட்டேன். இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சில்வருடைய வெள்ளியுடைய ரேட்டு வந்து எப்படி உச்சத்துக்கு போகுதுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் கண்டிப்பாக வந்து சில்வர் வாங்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, என்னுடைய கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதே கிடையாது. எயிட்டி பர்சன்டேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க அப்படின்றது வந்து எனக்கு வந்து காமிக்குது. அதனால வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வந்து நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க. நீங்கள் கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டும் தான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும் அடுத்தடுத்து ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு. நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னா எனக்கு வீடியோ போடுறதுக்கே தோண மாட்டுது. அதனால் என்ன வந்து உற்சாகப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. நீங்கள் ஹைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.